அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா கடந்த காலகட்டங்களில் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து சனி பகவான் வக்ர நிலை அடைந்தார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில இருந்தார் அப்ப அந்த காலகட்டங்கள் அந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளும் உங்களுக்கு செல்வ செழிப்பு இருந்துச்சு தடையற்ற வருமானம் இருந்துச்சு பைப்பை திறந்தா எப்படி என்ன கொட்டுமோ அதே போல வருமானம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிட்டு இருந்துச்சு ஆனா இது எல்லாமே வரக்கூடிய பதினேழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்ப இந்த வக்ர நிவர்த்தி எத்தனை நாள் அங்க இருக்கார் அப்படின்னாக்க ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருவத்தி ஆறு வரலும் இருக்கார் இப்ப இந்த ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் பொருளாதாரத்துல சருக்கள்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மற்றும் தொழில இரக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சனி பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறதுனால உங்களுக்கு உடல் நலத்துல தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல உண்டு இதை தவிர சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது சிம்ம வீடு இந்த சிம்ம வீடு புத்திரர்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள்னால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான பத்தாம் பார்வையா உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார் அப்ப விருச்சிகம் அப்படின்றது உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடம் கெட்டது கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம் அப்ப இவர் எட்டாம் இடத்தை வலுப்படுத்துவார் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி பண்ணக்கூடிய மேஷராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா வாய்ப்புகள் கிடைக்கும் விரும்பிய பல்கலைக்கழகங்கள்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கு பொருளாதாரத்துல தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்ப மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர நிவர்த்தி ராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகளை கூட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டே தவிர பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்ல நீங்க இருக்கிற இடத்தை விட்டு இடம் மாறினீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா மேஷராசி என்பர்களுக்கு இந்த சனி பக்ர நிவர்த்தி எண்பத்தஞ்சு சதமான பழங்களை தரும்னு சொல்லலாமா எண்பத்தஞ்சு சதமான பழங்களை தரணும்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம்